காய்கறி வியாபாரிகளின் கடைகளை சட்டவிரோதமாக அகற்றிய மீனாட்சி அம்மன் கோயில் நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அமைத்திடு, அமைத்திடு. மீண்டும் காய்கறி மார்க்கெட்டை அதே இடத்தில் அமைத்திடு. இடையூறு செய்யாதே, இடையூறு செய்யாதே. வியாபாரிகளுக்கு இடையூறு செய்யாதே. அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. வியாபாரிகளுக்கு அனுமதி செய்ய அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு.
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு.
பாண்டிய நகரில் காய்கறி மார்க்கெட்டை மீண்டும் திறந்திடு, திறந்திடு, திறந்திடு. பாண்டிய நகரில் காய்கறி மார்க்கெட்டை மீண்டும் திறந்திடு. தூண்டாதே, தூண்டாதே வியாபாரிகளை. வியாபாரிகளின் கடைகளை சூறையாடிய அறநிலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வியாபாரிகளுக்கு மீண்டும் வியாபாரம் செய்ய மார்க்கெட்டை திறக்க நடவடிக்கை எடு. தெப்பக்குளம் மார்க்கெட்டை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தெப்பக்குளம் வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தெப்பக்குளம் வியாபாரிகள் கடைகளை சட்டவிரோதமாக அகற்றிய அறநிலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திறந்திடு, திறந்திடு. தெப்பக்குளம் மார்க்கெட்டை, காய்கறி மார்க்கெட்டை மீண்டும் திறந்திடு. துணை போகாதே, துணை போகாதே. திமுகவினர் காய்கறி இடத்தை ஆக்கிரமிப்பதற்கு துணை போகாதே, துணை போகாதே. தனிநபர் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு அறநிலைத்துறையே துணை போகாதே. மதுரை மாரியம்மன் தெப்பக்குளம் பாண்டியன் நகர் ஸ்டாப்பில் மாவட்ட ஆட்சியர் அனீஷ் சேகர், டிஆர்ஓ செந்தில்குமார் மேடம் இருக்கும்போது அங்கே இருக்க கொரோனா காலகட்டத்தில் இருந்த வியாபாரிகளை வந்து காய்கறி வியாபாரிகளை பாண்டியன் நகர் ஸ்டாப்பில் காய்கறி கடை வியாபாரம் பண்ணுறதுக்கு அனுமதித்தாங்க. அன்னையிலேருந்து இந்த போன மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் காய்கறி கடையில் வந்து காய்கறி வியாபாரம் பூரா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் திமுகவினர் 2 பேர் அந்த கடையை நாங்கள் ஏலம் எடுத்துட்டோம், அங்கே யாரும் கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கடைகளை பூரா வியாபாரிகளை பூரா கடையை காலி பண்ணி சொல்லி மிரட்டினாங்க. அந்த இடத்த அவங்க தனிநபர் வந்து திமுகவினர் ஆக்கிரமிப்பு பண்ண முயற்சி எடுத்தாங்க. நாங்கள் ஏற்கனவே இது சம்மந்தமாக கலெக்டர்கிட்ட புகார் கொடுத்துருக்கோம், போலீஸ்கிட்ட புகார் கொடுத்துருக்கோம். இந்த மனுக்கள்லாம் வந்து நிலுவையில் இருக்குது. இந்த நிலையில் கோயில் நிர்வாகத்திட்டையும் மனு கொடுத்துருக்கோம். இத்தனை மனுக்கள் வந்து நிலுவையில் இருக்கும்போது வியாபாரிகளோட மனுக்கள் எந்த மனுக்களையுமே நடவடிக்கை எடுக்காமல் நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் ஒரு குறிப்பாணையை கோயில் நிர்வாகத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த குறிப்பாணையின்படி நடவடிக்கை எடுக்காமல் கோயில் நிர்வாகம் சட்டவிரோதமாக திமுகவினரோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு அங்கே இருக்க வியாபாரிகளோட கடைகளை சட்டவிரோதமாக அகற்றியிருக்காங்க. அகற்றப்பட்ட இடத்துல நாங்கள் வளர்ச்சி திட்ட பணிகள் செயல்படுத்த போகிறோம்ன்றாங்க. வளர்ச்சி திட்ட பணிகள் செயல்படுத்த போகிறோம்னு சொல்கிற மீன் அறங்காவல்துறை அதிகாரிகள் அங்கே சம்மந்தம் என்ன வளர்ச்சி திட்ட பணிகள் செயல்படுத்த போகிறேன்னு கேட்டால் நாங்கள் இது சம்மந்தம் இன்னும் எந்த உத்தரவு வரல, மேலேருந்து உத்தரவு வரணுன்றாங்க. வளர்ச்சி திட்ட பணிகள் செயல்படுத்துறதுக்கு எந்த உத்தரவுமே வராத போது இவங்க எந்த அரசாணையின் அடிப்படையில் அந்த காய்கறி மார்க்கெட்டை அகற்றினாங்கன்னு தெரியல. காய்கறி மார்க்கெட்டை அகற்றினவங்க அங்கே இருக்க வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு மாற்று இடம் ஒதுக்குறது சம்மந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. முழுக்க முழுக்க அது ஒரு கட்ட பஞ்சாயத்து நடவடிக்கை மாதிரி அங்கே இருக்க வியாபாரிகளை பூரா இவங்க அகற்றியிருக்காங்க. அகற்றப்பட்ட வியாபாரிகளோட வாழ்வாதாரத்துக்கு அந்த அரசாங்கம் ஒரு வழிவகை செய்யணும். மீண்டும் அந்த அகற்றப்பட்ட இடத்துலையே காய்கறி மார்க்கெட்டை அமைச்சிட மாவட்ட நிர்வாகமும் கோயில் நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு நிவாரணம் வழங்கணும்.
நீங்க என்ன பொறுப்பு? நீங்க என்ன பொறுப்பு உங்க பேரு?
நான் ஏடிஎம்கேல அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணைச் செயலாளர். என் பேர் எஸ் பாலகுமார்.
6 வருஷமாக கடை போட்டிருக்கோம்.
12 வருஷமா ஒரு ஆளை சொல்ல
சொல்லுங்கம்மா.
6 வருஷமாக நாங்கள் கடை போட்டிருக்கோம். கொரோனாலேருந்து கடை போட்டிருந்தப்ப தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு. ஒரு நாளைக்கு 300 ரூபா வாடகை கேட்டாங்க, கொடுத்துட்டு இருந்தோம். முதல் 60 ரூபா தான் கேட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் நான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன்னு 300 ரூபா கேட்டாங்க. 300 ரூபா டெய்லி வாடகை கொடுத்துட்டு இருந்தோம். கடை வச்சாலும் வைக்காட்டியும் வாடகை வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தொந்தரவு இல்லாமல் போச்சு. 2 வருஷம் கோயில் திருவிழா நடக்குது, காலி பண்ணி கொடுங்கன்னாங்க. திருவிழா முடிச்சு கடை போட்டுக்கோங்க. நாங்கள் சரின்னு கடை போட்டிருந்தோம். போன வருஷம் கடையை மொத்தம் போடக்கூடாது, கடையை எடுங்கன்னு காலி பண்ண சொன்னாங்க. நாங்கள் கடையை கோயிலேருந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் கடை வைக்கிறோம் டேஸ்லேருந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் கொரோனா நாங்கள் கடை வச்சுருக்கோம், கடையெல்லாம் எடுக்க முடியாதுங்கம்மா அப்படின்னு சொல்லி நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். கான்ட்ராக்ட் முறியன்றவங்க ரொம்ப இடைஞ்சல் பண்ணி ஆம்பளை பையில கூட்டு கூட்டு டெய்லியும் கடையில் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கடை எடுங்க கடை எடுங்கன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முருகன் முனிசு, இன்னும் ரெண்டு மூணு பசங்க, எங்களுக்கு பேருக்கு தெரியாது. முருகன்றவங்க முழுசாக தெரியும். அது வாசி அவர் தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணி நான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன்ட்டாரு. 65,000 மாதம் கட்டுறேன்னாங்க. நாங்கள் தெப்போது ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அங்கேருந்து எங்களுக்கு வந்து சொன்னாங்க, நீங்கள் கடையை காலி பண்ணிக்கமான்னு ஒரு எஸ்ஏஎம்மா சொன்னாங்க. சரிங்கம்மா நாங்கள் காலி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கே நாங்கள் போனோம். நாங்கள் ஒரு 3 பேர் போனோம். முருகன்றவர் ஒரு 60 பேர்த்த கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து கடையை காலி பண்ண முடியுமா முடியாதாண்டாரு. 3 வக்கீல் வந்தாங்க. வக்கீல் எங்களை மிரட்டினாங்க. நாங்கள் மாதம் 65,000 பணம் கொடுக்குறோம். நான் சொன்னேன், மாதம் நான் 20,000 பணம் கட்டு, எனக்கு கொஞ்சோண்டு கூட இடத்த ஒதுக்கி விடுங்க, நாங்கள் காய்கறி கடைக்கு நாங்கள் எல்லாரும் வசூல் பண்ணி மொத்தமாக கட்டுறோம்டா. அதையும் முடியாது, நான் மொத்தமாகவே நான் ஃபுட் கோர்ட் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் என்ன செஞ்சோம், ஒரு மாதம் டயம் கேட்டோம். ஒரு மாதம் டயம் கேட்டோம். அவங்களாம் வந்து பூரா இடிச்சிட்டு உள்ளே இருந்த பொருள்களும் சேர்த்து அள்ளிட்டு போயிட்டாங்க. நான் என்ன போய் காசை போட்டு, ஏன்னா உள்ள ஜெயிலுக்குள்ள போயிட்டு நான் 15 நாளாக ஜெயிலில் இருந்துட்டு வந்தேன். இப்போ வந்து கோயிலேருந்து வந்து நான் மார்க்கெட்டு கட்டி விடுறேன்னு சொல்லிட்டு சுற்றி வேலி அடைச்சிருக்காங்க. அதை கான்ட்ராக்டே விடலைன்னு சொல்லி போர்டு ஒன்று ஊண்டியிருக்காங்க. இப்போ போடையும் புடியும் போட்டு முருகன்றவர் உள்ளே இருந்த அப்புறம் ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணி இப்போ திரும்பி கம்பி ஊட்டி செட்டு போட போகிறேன்றாரு. அவர் ஏலமே எடுக்கலைன்னு கோயிலேருந்து எழுதி ஒட்டியிருக்காங்க. இப்போ அவர் நான் ஏலம் எடுத்துட்டேன்னு அவர் செட்டு போடுறாரு. அதே மாதிரி நாங்களும் செட்டு போட்டால் ஏற்றுக்குருவாங்களா கோயிலில்?
உங்கள் பேருமா?
எங்கள் பேர் சோனியம்மா.
என்னவா இருக்கீங்க?
நான் காய்கறி கடை போட்டிருக்கேன். தெப்போதத்தில் காய்கறி கடை போட்டிருக்கேன். நான் 6 வருஷம் போட்டிருக்கேன். எங்களை தான் வந்து இந்த ஒரு மாதம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு முருகன்றவர். எப்போது ஸ்டேஷன்லேருந்து இங்கே வந்து காலி பண்ண சொல்லி நாங்கள் காலி பண்ணுறோம்னு சொல்லிட்டோம். அவங்களாம் வந்து பூரா இடித்து பூரா பெட்டிக்கிட்டு எல்லாம் நொறுக்கிட்டாங்க. இருந்த உள்ள இருந்த பொருள்களும் சேர்த்து அள்ளிட்டு போயிட்டாங்க. மாநகராட்சியிலேருந்து வர சொல்லி பூரா சாமான் அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஆ, போதும்.